வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன திருப்பி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா எம்பி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சாவச்சேரி பிரதேசத்தில் வைத்து இவர் அனுராதபுரம் போலீசார் அனுராதத்திலிருந்து வருகை தந்த விசேட போலீஸ் குழு ஒன்றால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு இழுபறிக்கு மத்தியில் வந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. அர்ச்சுனா எம்பியும் வந்து நிறைய விஷயங்கள் அதில் கதைச்சிருந்தார். அதுக்கு பிறகு அவர்கள் வந்து கைது செய்து அவர்களை கொண்டு போயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அனுராதபுரத்தில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த ரஃபிக் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று அதில் ஒரு கேஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த லோச்சன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொண்டு தெரிஞ்ச ஒரு கேஸ் ஒன்று. அந்த கேஸ் சம்பந்தமாக போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில தான் திடீரென இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் மக்கள் மத்தியில் சொல்லப்பட்டு வருகின்றது. முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லினா, மக்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோம், இந்த மாதிரி இப்போ அந்த அனுரகுமார திசாநாயக்க இங்கே வர்றார், அனுரகுமார திசாநாயக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்க நேரத்தில் தான் இந்த கைது வந்து இடம்பெற்ற, அதாவது பிளான் பண்ணி இவரை உள்ள வச்சிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சில மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறார்கள். ஒரு பக்க சாரார். இன்னொரு பக்கம் வந்து எப்படி மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து டிசிசி மீட்டிங்கு அனுரா வாரான்னு சொல்லியிருக்கார். அப்போ இவர் போனாருன்னு சொல்லி சொன்னால் அங்கே நிறைய கேள்விகள் கேட்பார். அப்போ சில நேரங்களில் அவர் அனுராண்ட மானம் போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கலாம். ஆனபடினால தான் முதல்ல துடி பிடிச்சி உள்ளே போட்டாச்சு அப்படின்ற மாதிரியும் இன்னும் சில மக்கள் வந்து இன்னும் சில தரப்பு அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது. பொதுமக்கள் பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்லிக் கொண்டிருக்கணும். அதே போல் சில தரப்பு வந்து சந்தோஷப்பட்டு வெடி கொளுத்தியும் கொண்டாடி கொண்டிருக்கணும். அப்படியாவே இதால் என்ன மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளதும் எங்களுக்கு தெரியல. உண்மையான நிலவரம் இது சம்மந்தப்பட்ட உண்மையாக எங்களுக்கு தெரியாது. அர்ச்சுனா எம்பி கடைசியாக அவர் போட்ட வீடியோகளின்படி அந்த பிரச்சனை வந்து அவரால் ஏற்படுத்தப்பட்டது இல்லை அப்படின்ற மாதிரியும், தன்னை ஒரு தீய சக்தியாக காட்டுற மாதிரி தான் அரசாங்கத்தில் இருக்கிறார்களும் சரி வேறு சிலரும் முயற்சி செய்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் ஒரு தொனியில் சொல்லியிருந்தார். இங்கே என்ன நடந்தன்றது வந்து வெளியில் வரல. ஆனால் அவர் ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டு தான் இருக்கிறார். அந்த வீடியோவின் படி நிறைய விஷயம் அதில் வந்து கதைக்கப்பட்டிருக்கின்றது. சில முருகலான கதைகளும் வந்து போயிருக்கிறது. அதே போல் அவர் உங்களுக்கு தெரியும், பலமே அவருக்கென்ற ஒரு இயல்பு இருக்குது. அந்த இயல்பின் படி தான் வந்து அந்த அதையும் வந்து கருத்தில் அதை கையாண்டிருக்கின்றார். அப்போ இதுகள் மக்கள் மத்தியில் ஒரு பக்க சாரார் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள், இன்னொரு பக்க சாரார் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். இதே போல் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்த்தோம். சிங்கள மக்கள் பலரும் வந்து அதுக்குள்ள கமெண்ட் பண்ணியிருக்கணும். இவ்வளோ காலமாக பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம், இப்போ கைதண்டோன்னு டக்குன்னு தங்களுடைய வன்மத்தையும் அதுக்குள்ள காக்கியிருக்கிறார்கள். இது இப்போ இவருக்கு சாத்தியமான முறையில் வந்து விளக்கமறியலில் வைக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த போக்குவரத்து போலீசாருடைய கடமைக்கு இடையூறு அப்படின்ற கேஸ் தான் வந்து அது சம்பந்தமாகத்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலதிகமான தகவல்கள் வந்து இன்னும் வெளியில் வரையில. இதுதான் விஷயம். ஆனால் இதில் நாங்கள் சில விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம் மக்களுக்கு. ஆராயும் அது அர்ச்சுனா ஆதரவாளராக இருக்கட்டும் இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும். முதல் விஷயமே நாங்கள் எப்பவுமே சொல்கிறது, அரசியல்வாதி மக்களுக்காக என்ன செய்யணும் அப்படின்றதுக்குள்ள வலிக்கிட்டாரோ அதில் தான் வந்து முழு கவனமாக இருக்கணும். போகிற பக்கம் எல்லாம் பிரச்சனையை வந்து இழுத்து கொண்டு வந்தால் கட்டாயம் அவர் வந்து இலகுவாக இலக்கு வைக்கப்பட்டு அவர் தண்டிக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. காரணம், அவர் தண்டிக்கப்பட்டு அவரால் ஒன்றுமே செய்யல. அது ஏன்னா ஒரு அரசியல்வாதி ஒரு மக்கள் பிரதிநிதின்றது வந்து சாதாரண ஒரு ஆள் இல்லை. அவர் 25,000 30,000 ஏன் யாழ்ப்பாணத்தை மொத்த யாழ்ப்பாணத்தையும் பிரதிநிதிப்படுத்துகிறான்னு கூட சொன்னால் கூட எடுத்துக்கொண்டா கூட அவருக்கு வந்து அங்கே எவ்வளோ வேலை இருக்குது. அதாவது எத்தனையோ மக்கள், எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான மக்கள்ன்ற வேலைகளை பார்க்க வேண்டிய ஒரு பிரதிநிதி, அதுகளில் தான் வந்து கவனமாக இருக்கணும்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் 1000 எதிரி வருவார்கள் போவார்கள். அதுபோல் எக்கச்சக்க நாட்கள்லாம் இருப்பினும். ஏன்னு சொன்னால் உங்களோட கருத்துக்கள் உங்களோட கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி வருவினும். ஆனால் உங்களோட கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளை செய்து முடிக்கிறலாம் இருக்கணும் வழியா எல்லாத்துக்கும் பாய்வன் அப்படின்ற மாதிரியும் அந்த சூப்பர் ஹியூமன் சொல்லி நாங்கள் ஏற்கனவே 68 தரம் சொல்லிட்டோம். இந்த சூப்பர் ஹியூமன் என்ன, தான் தனியால் தான், ஆனால் என்னால் எல்லாம் செய்ய இயலும், எங்கே போனாலும் என்னவும் செய்வேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இதில் திரியக்க தான் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். இவர் மக்கள் பிரச்சனையை காய்ச்சி தேடினதை விட தன்னை சொந்த அந்த இயல்பால் தேடிக்கொண்டு தான் பிரச்சனை தேடிக்கொண்டு தான் அதிகம் அப்படின்றத வந்து நாங்கள் திருப்பி திருப்பி எங்களோட பல வீடியோக்கள்லேயே சொல்லியிருக்கிறோம். அதை மக்கள் பிரதிநிதி வந்துட்டு அவர் மக்கள் சம்மந்தப்பட்டு தான் சிந்திக்கணும், மக்களுக்காக மட்டும்தான் வந்து தொண்டாட்டி கொள்ளணும். தன்னுடைய விருப்ப வெறுப்புகள் வந்து இவருக்கு தேவையே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. மக்களும் அந்த சூப்பர் ஹீரோ மாதிரி எடுத்துக்கொள்கிறபடினால தான் என்ன வேறு ஒரு வேண்டாம், அவர் ஒரு ஆள் காணும் எல்லாம் செய்வார் அப்படின்ற மாதிரி மக்கள் முசுப்பேற்றி அவரை வந்து ரணகலமாக்கி இந்த மாதிரி செய்து வச்சிருக்கணும். இதால் இப்போ யாருக்கு நட்டம்னு சொன்னால் தனிப்பட்ட அவருக்கு தான் நட்டம். ஏன்னா அம்மா இல்லை, அப்பா இல்லை, அவர் தனியாக வளர்ந்த ஒரு ஆள், அவர் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்திருக்கிறார். ஒரு டாக்டர்னு சொன்னால் என்ன, ஒரு சொகுசாக வாழ்ந்த ஒரு நபர். அவர் சிறைக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. சிறைக்கு போன தேவை அப்போ எங்கே என்ன பிரச்சனை இங்கே வருதுன்னு சொல்லி சொன்னால் அவருடைய சொந்த அந்த சில மன இயல்பு தான் வந்து அவருக்கு பிரச்சனையை வந்து உருவாக்குது. இதை நான் சொல்லி கலைச்சி போயிட்டோம். பார்க்கலாம். இப்போவும் வந்து நிறைய அவருடைய ஆதரவாளர் எப்படி சொல்லுதுன்னா, இல்லை இது போலீஸாரில் போல சட்டத்தில் பிரச்சனை இருக்குது, வேணுமென்று தாங்க. சரி, அதெல்லாம் சரிதான், சரி, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஒரு அரசியல்வாதியை வந்து அப்படியெல்லாம் இலக்கு வைத்து தான் போகிறார்கள். ஆனால் அரசியல்வாதி தான் என்ன செய்யணும், அதெல்லாம் தாண்டி தப்பு நிற்கிறது ஒரு வழி இல்லை பார்க்கணும். அதை பார்க்காமல் போய் சிக்கப்படுறது என்ன எந்த விதத்தில் நியாயம்? அதுதான் பிரச்சனை. எங்களால் தேவையில்லாத எந்த ஒரு வம்புக்கும் போக வேண்டிய தேவை அர்ச்சுனாக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் அவற்றை நோக்கம் எப்போவுமே மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்களுடைய வேலைகளை மக்களுடைய பிரச்சனைகளை முடிக்கிறது தான் இருக்கணும் மொழியை. இது இங்கெல்லாம் எங்கே இந்த பிரச்சனை வந்துன்னு சொன்னால் தன்னை முன்னிலைப்படுத்த வழி கிடைக்கும், தன்னை ஈகோவை முன்னிலைப்படுத்த வழி கிடைக்கும் தான் இந்த பிரச்சனைலாம் பெருசாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே இந்த சின்ன சின்ன பிரச்சனையை வந்து பெருசாக்க வேண்டிய தேவை இவற்றை பக்கத்திலும் இருக்குது. அப்போ இது முழுமையாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்தின தவறோ இல்லை இலங்கை அரசாங்கம் கட்டமைப்பில் இருக்கணும் தவறோன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளலாம். இவற்றை பக்கமும் தவறு இருக்குது அப்படின்றத ஏற்றுக்கொள்ளணும். அதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிக்கொள்கிறோம். பார்க்கலாம் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லி. இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.